வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. ஒரு முக்கியமான தகவல், அதாவது இந்த வீடியோல என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ஆசிரியர் நியமனத்தை பத்தி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, ஒரு வீடியோ கிளிப் இருக்கு. கூடவே வந்துட்டு நாம இன்னும் எவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கு, ஏன்னா கொடுக்குற டைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கு. படிக்க வேண்டியது இருக்கிறத பத்தின எவ்வளவு எத்தனை டாபிக்ஸ் நமக்கு இருக்கு, ஆல் சப்ஜெக்ட்ல என்னென்ன டாபிக்ஸ், எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் எவ்வளவு பார்க்கணும், எம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு படிக்கணும் அப்படிங்கிற டாபிக் இதுல இருக்கு. கூடவே இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இன்றைய கிளாஸ் வீடியோ, சரிங்களா? இன்றைய முக்கியமான, அதாவது இம்பார்ட்டன்ட் ஏரியான்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் இல்லைங்களா, அந்த ஏரியால வந்து ஒரு கிளாஸ் வீடியோ. சரி, அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வர டைம் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வந்துட்டு நாங்க எல்லா ஏற்பாடுகள் பண்ணிட்டோம்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய டைமிங் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு 30 நாட்களுக்குள்ள வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாளைக்கே கூட நோட்டிபிகேஷன் வந்துடலாம். அப்படி வந்தது அப்படின்னா நமக்கு கிடைக்கிற டைமிங் பாத்தீங்கன்னா 70 நாட்கள் தான் இருக்கும், சரிங்களா? அவங்க கொடுக்குற டைம் வந்து 70 நாள். அப்ப ஆக இப்ப இருக்கிறது வந்து ஒரு 10 நாள் 20 நாள் நம்ம கணக்கு எடுத்துட்டா கூட 80 நாள் 90 நாள் தான் நமக்கு டைம் இருக்கும். அதனால ரொம்ப நேரமா நமக்கு டைம் இல்லை. நம்ம இப்ப இருந்தே படிச்சாதான் நம்மளால எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். சார், இப்ப என்ன ஆசிரியர் நியமனத்தை பத்தின ஒரு தகவல் என்னமோ கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க, அது என்னன்றதை நம்ம பின்னாடி வீடியோ கிளிப்ல பார்க்கலாம். இதுல பாருங்க, கீழே போற நியூஸ் பாருங்க. தமிழ்நாடு அரசு முடிவெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கீழே அடுத்து வரும், இதுலயே வரும் பாருங்க. ஆசிரியர்களுக்கு எதிரான வழக்குகள் குறித்து நாளிதழ்களில் வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் கேள்வி. இது ஒண்ணு. தேர்வு செய்யப்படும் ஆசிரியரிடம் அவர்களின் குற்ற பின்னணி குறித்த விவரங்களை கேட்கப்படுவதாக அரசு தரப்பு விளக்கம். தேர்வு செய்யப்படும் ஆசிரியர்கள், இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுகள், தேர்வு தகுதி தேர்வுடன் போட்டித் தேர்வும் நடத்தப்படும் என 2018 பிறப்பித்த அரசாணை எதிர்த்த வழக்குகள். வழக்கு தொடர்பாக நவம்பர் 26ஆம் தேதிக்குள், இன்றைய தேதி பாத்தீங்கன்னா 12 அப்படின்னு நமக்கு 14 நாட்களுக்குள்ள தமிழக அரசு பதில் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சரி, ஆக இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நியமனம் செய்ய போறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, மிக விரைவில் நியமனம் செய்ய போறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவா இருக்காங்க. சோ நியமனம் மிக விரைவில் வந்துருது. நவம்பர் 26க்குள்ள அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ போட்டு டக்குன்னு அவங்க அந்த வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்களே டெட் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டாங்க. இனி டெட் பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் நீங்க எந்த அளவுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இப்போ பாத்துடலாம். இப்போ இதுல பாருங்க, நான் அடுத்த அந்த கிளிப் எடுத்துக்கிறேன். இப்போ திடீர்னு நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டெட் எம்எஸ் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. இப்போ நீங்க படிக்க வேண்டிய டைட்டில்ஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, Tamil, English, psychology as usual வர்றதுதான். இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்க்கு எம்எஸ் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இப்போ பாருங்க, தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது இப்ப நான் பாத்துடலாம். இதுல வந்து ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, படிக்க வேண்டிய போர்ஷன் அதிகமா இருக்கு. என்னென்ன டைட்டில் நம்ம படிக்கலாம் அப்படிங்கறத இப்ப நீங்க பாத்துக்கோங்களேன். இதுக்குள்ள இருக்கு, இதை நான் கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ரைட். இப்ப பாருங்க, தமிழ் இலக்கணத்துல இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை, எழுத்துக்களின் பிறப்பு, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள் சொல்லிட்டு இலக்கணத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த டைட்டில்ஸ் எல்லாம் பாருங்களேன். மூவகை போலிகள், கடைசியா 61 டைட்டில் அறிந்து பயன்படுத்துவோம். இலக்கணத்துல மட்டுமே 61 டாபிக் இருக்கு. நெக்ஸ்ட் இலக்கியத்துல பாத்தீங்க அப்படின்னா, இங்க பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை இதுல இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகி 6 + 2க்குள்ள இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாமே. இலக்கியத்துல வந்து பாருங்க, கிட்டத்தட்ட 126, அதாவது திருக்குறள் லாஸ்ட்ல வரக்கூடிய திருக்குறளோட சேர்த்து 126 டைட்டில் இருக்கு. அடுத்து பாருங்க, தமிழ் உரைநடை மற்றும் துணை பாடத்துல பாருங்க, இதுல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வளர்தமிழ் ஆரம்பிச்சு இதோடைய டைட்டில் எல்லாம் வரிசையா பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட்ல துணை பாடத்துல மட்டுமே 110 டைட்டில் இருக்கு. சோ தமிழுக்கு மட்டுமே இத்தனை டைட்டில் இருக்கு. 110, சாரி பாருங்க இன்னும் கீழே இருக்கு. ஆனா துணை பாடம் உரைநடை அதிகம், 166 டைட்டில் இருக்கு, 166. சரிங்களா? இப்ப இது வந்து தமிழுக்கு மட்டுமே இந்த 3 போர்ஷன்ல இருந்தே நமக்கு இவ்வளவு டைட்டில்ஸ் இருக்கு. இப்ப அடுத்து இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைட்டில் என்ன, டூ ஜென்டில்மேன் ஆஃப் வெரோனா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த டைட்டில் இங்கிலீஷ்ல 6 to +2 இருக்கக்கூடிய இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே லேட்டஸ்ட் இப்போ புது புக் தாங்க. இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா 27 டைட்டில்ஸ் டு you know அப்படின்னு சொல்லிட்டு 27 டைட்டில்ஸ் இருக்கு. இதுல பிளேசல் வெர்ப்ல இருந்து எல்லாமே இதுல வந்துருது. சைக்காலஜில பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வரது ஃபர்ஸ்ட் உளவியல் ஆரம்பிச்சு கல்வி உளவியல், உளவியல் முறைகள், உளவியலின் பிரிவுகள் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த டைட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சைக்காலஜில 44 டைட்டில் இருக்கு. குழந்தை வளர்ச்சியில் நகரமயமாதலும் பொருளாதார மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியது. நெக்ஸ்ட் வரலாறுல எஸ் எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு 6ல இருந்து 12க்குள்ளுங்க வரலாறுல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட்ல தென்னிந்திய வரலாறுல ஆரம்பிக்குது. தென்னிந்திய வரலாறு சாளுக்கியர் சோழர் பாண்டியர்னு ஆரம்பிச்சு இதோட டைட்டில் 21 டைட்டில் இருக்கு. அதே பார்ட் 2 இன்னொரு பார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா 6 to 12க்குள்ள 12க்குள்ள இருக்கக்கூடியதுல வரலாற்று காலம் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த ஏரியா மனித பரிணாம வளர்ச்சி வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த டைட்டில். அப்ப ஹிஸ்டரியில் மட்டுமே இதுல 36 டைட்டில் இருக்கு பார்ட் 2ல. நெக்ஸ்ட் புவியியல் ஜாகிரபியில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 6 to +2 இருக்கிறதுல பூமியின் பேரண்டம் சூரிய குடும்பம் ஆரம்பிச்சு இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து தமிழக புவியியல் அப்படின்னு ஆரம்பிக்குது. இத்தனை டைட்டில் இருக்கு. நெக்ஸ்ட் இதே வந்து 6ஆம் வகுப்பு, அதாவது 6ல இருந்து 12 வரைக்கும் பார்ட் 2 புவியியல்ல புவியியலின் அடிப்படை கூறுகள் ஆரம்பிச்சு இந்த செகண்ட் பார்ட்ல 27 டைட்டில் இருக்கு. நெக்ஸ்ட் பொருளியல் எக்கனாமிக்ஸ் வந்து 6 to 10வதுக்குள்ள 6 to 10க்குள்ள இருக்கிற டைட்டில், அப்புறம் 12ங்கிறது தனியா வந்துடும். பொருளியல் ஓர் அறிமுகம் இதுல ஆரம்பிச்சு ஒரு நிமிஷம் இருங்க. மொத்தம் இடம் பெயர்தல் அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு பார்ட்ல. இப்ப செகண்ட் பார்ட்ல வந்து நுண்ணின, அதாவது நுண்ணின பொருளியல் ஒரு அறிமுகம் இதுல ஆரம்பிச்சு மொத்த டைட்டில் 24 டைட்டில் இதுல இருக்கு. அடுத்து அரசியல் அமைப்புல பார்க்கக்கூடிய டைட்டில்ஸ் வந்து எஸ் எஸ் மட்டும் பாருங்க, அரசியல் அறிவியல் அறிமுகம் ஆரம்பிச்சு இதுல வரக்கூடிய தேர்தல் அரசியல் கட்சி மற்றும் அழுத்த குழுக்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த டைட்டில் வரைக்கும் இது ஒரு பார்ட். பார்ட் 2 வந்து மத்திய அரசு மாநில அரசுன்னு ஆரம்பிச்சு இதுல வந்து பாருங்க 22 டைட்டில் இருக்கு. இது வந்து எஸ் எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டுமே இத்தனை டைட்டில் இருக்கு. இதெல்லாம் வந்து நாம இந்த ஷார்ட் பீரியட்ல படிச்சு முடிச்சாகணும். அடுத்து எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான ஒரு சில டைட்டில் பாருங்களேன். இது வந்து உயிரியல். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருமே இந்த எஸ்எஸ் எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா பாருங்க வரிசையா வந்துடுறேன், இதுல எடுத்துக்கிட்டே பேச முடியல. சரி, இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் மனித உடல் உறுப்பு மண்டலங்களும் அமைப்பும் செயல்பாடுகளும் ஆரம்பிக்கிற இந்த டைட்டில் பாருங்களேன், 6 to 12க்குள்ள இருக்கிறது. இது ஒரு பார்ட்ல மனித உடல் அமைப்பு மற்றும் உடலின் செயல்பாடுகள் ஆரம்பிச்சு இதுல மட்டும் 18 டைட்டில் இருக்கு. நெக்ஸ்ட் உயிரியல் 11ஆம் வகுப்பு 11th மட்டுமே தனியா நமக்கு எத்தனை டைட்டில் இருக்கு, உயிரி உலகம்னு ஆரம்பிச்சு இதுல வந்து ஒளி, அதாவது தாவர வளர்ச்சியும் படிம வளர்ச்சியும் 11வதுல இவ்வளவு பாட்டு இருக்கு. 12வதுல இதுல பாருங்க, தாவரங்களில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின இனப்பெருக்கம் இந்த டைட்டில் மட்டுமே அதிகமான கேள்விகள் வந்திருக்கு நமக்கு. இது டெட் எம்எஸ் இப்ப 2023 நடந்த அந்த எக்ஸாம்ல. இதுல மொத்த டைட்டில் பாருங்க, மொத்தம் இதுல பொருளாதார பயனுள்ள தாவரங்கள், தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் இருக்கு. வேதியியல்ல 6 to 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் வேதியியல் வந்து கொஞ்சம் சாம்பிள் பேஜ் தான் எடுத்திருக்கு, டைட்டில்ஸ் எடுக்கல. 11வது பாருங்க, வேதியியல் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் ஆரம்பிச்சு சுற்றுச்சூழல் வேதியியல் அப்படின்னு இதுல ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இது வந்து 12th வேதியியல்ல பாருங்க, உலோகவியல், பி தொகுதி தனிமங்கள் 1 2, இது அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்ட்டு அது தனியா இருக்கு. இயற்பியல்ல பிசிக்ஸ் மட்டும் பாருங்க, அளவுகள் மற்றும் அளவீடுகள் 6 to 10க்குள்ள இருக்குல்ல, அணுக்கரு இயற்பியல் வரைக்கும் இருக்கும். இது வந்து 11ஆம் வகுப்பு பார்ட் 1ல 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இதெல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் அப்படின்ட்டு அலைகள்ல இருக்கு. அலைகள் வரைக்கும் கிட்டத்தட்ட 11 டாபிக் இருக்கு இல்லைங்களா, 11 டைட்டில் இருக்கு. இயற்பியல பார்ட் இன்னொரு பார்ட்ல பாருங்க, 12ஆம் வகுப்புல நிலை மின்னியல்னு ஸ்டார்ட் பண்ணி இந்த டைட்டில் வந்து இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள் அப்படின்னு ஆரம்பிக்குது. அடுத்து விலங்கியல்ன்றதுல அதிகமான டைட்டில் இருக்கும், மனித நலன் மற்றும் நோய்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த டைட்டில் 26 டைட்டில் பரிணாமம் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி 6 to 8க்குள்ள இருக்கிறதுல மேத்ஸ்ல பாருங்க, சுற்றளவு மற்றும் பரப்பளவுன்னு ஆரம்பிச்சு இந்த டைட்டில் வந்து தகவல் செயலாக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு இது 9th வந்து கனமொழியில ஆரம்பிச்சு நிகழ்தகவு வரைக்கும் இருக்கும். அதே 10th பாருங்க, உறவுகளும் சார்புகளும் ஆரம்பிச்சு புள்ளிகளும் நிகழ்தகவும் இருக்கும். இது வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான டைட்டில்ஸ். சோ நம்ம படிக்க வேண்டிய டைட்டில் பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கு. இருக்கிற இந்த ஷார்ட் பீரியட்ல இத்தனையும் நம்ம படிச்சு முடிச்சாகணும், ஓகேங்களா? அது இல்லாம நாம உங்களுக்கு கொடுக்குற ஹெல்ப் என்ன அப்படின்னா, நீங்க படிச்சுட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் இதுல கொடுத்துறோம். கூடவே வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக் கிளாஸஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? சோ இதுதான் நம்மளுடைய நோக்கம். இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற டைம் ரொம்பவே ஷார்ட் பீரியட் தான். வெறும் 30 நாட்களுக்குள்ள அவங்க நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாலும் எக்ஸாம் 70 நாள்ங்கிறப்ப பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 80 90 நாள் அல்ல 90 அல்ல 100 நாட்களுக்குள்ளேயே நம்ம வச்சுட்டாங்க. அதிகபட்ச டைமிங்கே வந்து 100 நாட்களுக்குள்ள எக்ஸாம் வச்சு முடிச்சிருவாங்க. இப்ப பாருங்க, நியமனத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நியமனத்தை பத்தி பேசும்போது அடுத்தடுத்து நியமனங்கள்ல போயிட்டே இருக்கும். ஆனா நம்ம டெட் பாஸ் பண்ணிருக்கோமா? இன்னும் பாஸ் பண்ணாம இருக்கோம். சோ டெட் பாஸ் பண்ண வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சுங்க. வெரி ஷார்ட்லி டைம் தான் இது, ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. சரி, இப்ப நம்ம கிளாஸ் வீடியோஸ்ல போய் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம், சரிங்களா? இப்ப ஏன்னா நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கிளாஸ் டெய்லி வந்து important portion very very important என்ன சொல்றது, முக்கியமான கிளாஸஸ் நான் கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய வந்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் அப்படிங்கிறத நான் பார்க்க போறோம். நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம்னா, தாவரவியல் நம்ம பாட்னி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு செடி இருக்கு சார், ஒரு செடி இருக்கு, அந்த செடியில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா வளருது, அதுல வந்து இலை இல்லைங்களா, இலை இருக்கு, அப்புறம் வேர்கள்ல போகும்பொழுது நம்ம என்ன லெவல்ல போய் படிச்சுட்டு இருப்போம்னு சொல்லி பாருங்களேன். இப்ப வந்து இது ஒரு இது இந்த செடி இப்படியே நான் போட்டுறேனே, சரிங்களா? இப்ப என்ன நடக்குதுன்னா பூ பூக்குது, சரி பூ ஒண்ணு போட்டுருவோம். எதுக்காக இதை சொல்றேன்றது மட்டும் பாருங்களேன்.
சரி, இது பூ, நான் வச்சிருக்க பேர் பூங்க, நீங்க ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க. சரியா? இப்ப என்ன நடக்குது? சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய சூரிய ஒளிகள் என்ன ஆகுது? இந்த இலையில இருக்கக்கூடிய அந்த கதிர்கள், இப்ப அங்கிருந்து வரக்கூடிய கதிர்கள் வந்து சூரிய ஒளியும் இலையில இருக்கக்கூடிய பச்சையும் நீரும் சேர்ந்து ஒளிச்சேர்க்கை மூலமாக இந்த தாவரத்துக்கு தேவையான உணவுகளை இது எடுத்துக்குது. இது வந்து சைலம் மற்றும் புளோயம் வந்து ஹெல்ப் பண்ணுது. கீழே இருக்கக்கூடிய வேர் தூவிகள் மூலமாக நீர் மற்றும் நைட்ரஜன் கனிம பொருட்களை எல்லாம் இது எடுத்துக்குது. ஸ்ட்ரெயிட்டா வந்து செடிக்கு போயிட்டு அது வளர்றதுக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை படிச்சுட்டு இதுல இருக்கக்கூடிய வகைகள் என்னென்ன, அதாவது இப்போ வந்து நீரில் வளரக்கூடிய வகைகள், மிதந்து வளரக்கூடிய அந்த வகைகள், அந்த செடிகளுடைய வகைகள் நம்ம படிச்சு பார்ப்போம். நாம என்ன பண்ணிட்டு இருப்போம், இந்த ட்ராக்ல டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். எக்ஸாம் ஹால்ல போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏரியால இருந்து ஒரு மிஞ்சி போன ஒரு 2 கேள்வி இருப்பாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா எங்கடா நம்ம படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்து கேட்கறாங்கன்னு தெரியல, டிகிரி லெவல்ல கேட்கறாங்க என்னமோ சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸ் என்ன பண்ணிட்டோம்னா படிக்காம விட்டுருவோம். இது ஒரு பெரிய பிரச்சனை. அப்ப எங்கிருந்து அந்த மாதிரி கேள்விகள் எடுத்துன்னு பாத்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய சிம்பிளான டாபிக்ல இருந்து நிறைய கேள்விகள் எடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த சிம்பிள் டாபிக் அதிகமா கேள்விகள் வரக்கூடிய ஏரியாவை நம்ம ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிக்கலாம். இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுலவே பாருங்க பிளஸ் 2லயும் 10thலயும் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து ஜிகே மாதிரியான சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க பாருங்க. 1985ல வியன்னா மாநாடு இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து வச்சு எம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி கேட்கும்பொழுது சார் இது ஒரு எஸ்எஸ் கொஸ்டின் சார், இது வந்து எக்கனாமிக்ஸ்ல கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். சரி, இப்ப நம்ம இதுல என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம வரிசையா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம இதுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை நான் இப்ப ஓரளவுக்கு ரஃபா கொடுத்துறேன். இன்னும் இதுல என்ன சொல்றதுன்னா இன்னும் இதுல வால்யூம், அதாவது இது பார்ட் 1 அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுல இந்த எந்த ஒரு பாயிண்ட்ஸும் மிஸ் பண்ணாம இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது இந்த பாயிண்ட்ஸ் வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் எக்ஸாம்ல கண்டிப்பாக கேட்கக்கூடிய பகுதிகள். சரிங்களா? ரைட். இப்ப வரிசையா ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் பார்த்தலாம். பசுமை இல்ல விளைவும், அதாவது பசுமை இல்ல விளைவு அதனுடைய வாயுக்கள். சரிங்களா? புவி வெப்பம் அடைகிறது, இது சம்பந்தப்பட்ட தகவல். அது என்ன சார் பசுமை இல்ல வாயுக்கள், பசுமை இல்ல விளைவு அப்படின்னா சூரியன் கிட்ட இருந்து ஹீட் வருது. நாம் இந்த டாபிக்கோடைய ஷார்ட் ஃபார்ம் என்னன்றது நான் சொல்லிடுறேன். சூரியன், சரிங்களா? திருப்பிக்கலாம். சூரியன் இருக்காருன்னா சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ், அதாவது புற ஊதா கதிர்கள் வந்து இங்க பூமிக்குள்ள வந்துட்டு இருக்கு. இது பூமி. சரிங்களா? அப்ப பூமியை நான் ரவுண்டா வரைஞ்சிட்டேன் பாத்தீங்களா? ரைட், இது பூமி. இப்ப இந்த பூமியை வந்து வந்து அடையிறது. ரைட், இந்த கதிர்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த அடுக்குகள் இருக்கும். அதாவது ஓசோன் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறத நம்ம வரிசையா பாருங்க. இந்த டோட்டோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், அப்புறம் அயனோஸ்பியர்னு சொல்லிட்டு வரிசையா அந்த ஸ்பியர்ஸ், அதெல்லாம் வளிமண்டல அடுக்குகளை நம்ம பார்ப்போம். அது ஆறாவது ஏழாவதுல பார்த்திருப்போம். பட் இங்க நாம் என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய பசுமை இல்ல வாயுக்கள், வாயுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதாவது CO2 carbon dioxide சொல்லுவோம், மீத்தேன் சொல்லுவோம், CH4 வந்து மீத்தேன் சொல்லுவாங்க. அதே மாதிரி நைட்ரஸ் ஆக்சைடு. இந்த மூன்று வாயுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும், இங்க உள்ள வளிமண்டலத்துல இருக்கும். சரிங்களா? இங்கிருந்து வரக்கூடிய ஹீட்டை இது என்ன பண்ணுனா, அங்கிருந்து ஒரு பங்கு வெப்பம் வருது சூரியன் வருதுன்னா இந்த வாயுக்கள் 2 மடங்கு ஆக்கி அப்படி பூமிக்கு அனுப்பிவிடும். ஆல்ரெடியே இங்க காஞ்சி போய் இருக்கும், இது டபுள் மடங்கு காயறதா இருக்கும். சோ இதுதான் வந்து என்னன்னா பசுமையை இல்லாமல் செய்யக்கூடிய வாயுக்கள். பசுமை இல்ல வாயுக்கள் வச்சுக்கோங்களேன், இங்க நம்ம பூமி பூரா பசுமையா இருக்கணும், அதை வந்து சுட்டு எரிக்கிற அளவுக்கு வெப்பத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாயுக்கள் என்ன, ஏற்கனவே சூடு, இதை டபுள் மடங்கு ஆக்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னா இவங்களுக்கு தான் இருக்கும். நைட்ரஸ் ஆக்சைடு ஒண்ணு. சரிங்களா? இப்ப இதுல இன்னும் என்ன நைட்ரஸ் ஆக்சைடு, குளோரோஃபுளோரோ, அதாவது CFC, chlorofluoro carbon அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாயுக்கள். இதுல எல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதுல நம்ம கார்பன் டை ஆக்சைடு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த 4 வாயுக்கள் தான் இந்த டைட்டில்ல வெரி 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 இம்பார்ட்டன்ட். இந்த 4 பேர் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத இப்ப நான் இந்த பார்ட்ல நான் சொல்லிடுறேன். கூடவே இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க ஒரு விஷயம், சிஎஃப்சிங்கிறது நம்ம ஃப்ரிட்ஜ் நம்ம யூஸ் பண்றது, ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்றது, இதுல இருந்து வெளியேறக்கூடிய இந்த வாயுக்கள். இப்ப இதுல இன்னொன்னு ஓசோன் அப்படின்ற ஒரு படலத்தை வந்து நம்ம படிக்க போறோம். ஓசோன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா தான் வளிமண்டலத்துல எல்லா பக்கமும் இருக்கும். இங்க ஸ்டார்டிங்ல பூமி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஏரியால இருக்கக்கூடிய ஓசோன்கள் வந்து குறைவாக தான் இருக்கும். அதுக்கு மேல போக போக அதிகமாக இருக்கும். ஓசோன் நல்லவரா கெட்டவரா? நல்லவர், நமக்கு நல்லவர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் கதிர்கள் இருக்கு பாருங்க, அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிடும். தா இவ்வளவு ஹீட்டல் நீ அங்க போகாத, ஜனங்க தாங்க மாட்டாங்க, நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் தான் நமக்கு அதை குறைவாக அந்த ஹீட் வந்து நம்ம பூமிக்கு அனுப்பிவிடும். இது ஓசோனோட வேலை. இப்போ அந்த ஓசோனையே அப்படியே தொலைக்க இருக்கக்கூடிய, என்ன சொல்றது, அதை ஓட்ட போட்டு ஓசோனை வந்து படிப்படியா குறைக்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னா சிஎஃப்சிக்கு இருக்கு. குளோரோஃபுளோரோ கார்பன், இந்த மாதிரி நிறைய ஏரோசோல் இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். சோ இந்த கேசஸ் எல்லாம் போய் ஓசோனை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சி ஓசோன் ஓட்டை விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றப்போ ஓசோன் நமக்கு பாதுகாப்பு பண்ணக்கூடிய படலத்தை ஓட்டை போட்டு வரும்பொழுது அங்கிருந்து டைரக்டா அந்த ஹீட்டரை நேரா பூமி வந்து தாக்கும் பொழுது தோல் வியாதி, அதே மாதிரி என்ன சொல்றது, ரொம்பவே தோல் புற்றுநோய் கூட வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதை பத்தின ஒரு சில பாயிண்ட்ஸ் இதுல இருக்கு. இது வால்யூம் 1, இன்னொரு வால்யூம் 2ங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம இதுல இருக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ரைட், இருங்க, இதை கொஞ்சம் டெலீட் பண்ணிக்கிறேன். இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதெல்லாம் சிம்பிள் டாபிக் தான் இருக்கும், அப்படியே வரிசையா மனப்பாடம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் சார், இது ஒன்றும் பெரிய ரிஸ்க் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேணாம். இதுல இருந்த கேள்விகள் நிறைய வந்துட்டு இருக்கு. பசுமை இல்ல விளைவு, பசுமை இல்ல வாயுக்கள். சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப கதிர்கள் வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய வாயுக்களால கவரப்பட்டு வளிமண்டலத்துல வெப்பம் அதிகரிக்கிற நிகழ்வை பசுமை இல்ல விளைவு அப்படின்னு சொல்லப்படுது. மெசேஜ் என்னன்னு தெரிஞ்சுப்போம், பட் அங்க என்னன்னா கேள்விகளுக்கு உண்டான அந்த டெபினிஷன், அந்த வார்த்தைகள் நம்மள குழப்பிட்டுரும். இப்போ வெப்ப கதிர்கள், வெப்பம் அதிகமா வரக்கூடிய அந்த வெப்ப கதிர்களை கவர்ந்து இழுக்கிற வாயுக்களை பசுமை இல்ல வாயுக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் இதுல கார்பன் டை ஆக்சைடு CO2, செகண்ட் மீத்தேன். அதாவது இது மீத்தேனுக்கு வந்து இந்த இது வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து CO2 CH4, ரெண்டு வந்து CH4 methane. ஓகேங்களா? இந்த வாயு. அதே மாதிரி நைட்ரஸ் ஆக்சைடு H2O HO2 அப்படின்னு நம்ம சொல்றோம். சாரி, H2Oங்கிறது நீர். ரெண்டு ஹைட்ரஜன் அணுவு சேர்ந்து ஒரு ஆக்சிஜன் அணுவு சேர்ந்து இது வந்து நீர். சரிங்களா? N2O மூணாவது வந்து பாத்தீங்கன்னா N2O. இதுக்கு அதுக்கு என்ன சார் அப்படின்னா, எண்ணுக்கு பதிலாக H வந்து அது நீர் ஆயிடும், ஹெச்சுக்கு பதிலாக என்ன வந்துட்டு அது நைட்ரஸ் ஆக்சைடு. இவ்வளவு அது இருக்கிற வித்தியாசம். இப்படி வச்சுதான் அதை மைண்ட்ல வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட், செயற்கை வேதிப்பொருட்கள்னு சொல்லக்கூடிய குளோரோ புளோரோ கார்பன் CFC இதுகள் எல்லாம் வெப்ப கதிர்களை கவர்ந்து புவியோட வெப்பத்தை அதிகரிக்குது அப்படின்னு ஸ்டார்டிங்ல சொல்லிருப்பேன். வெப்பத்தால அதிக அளவு பாதிக்கப்படுறது என்னன்னா பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் மண்டலங்கள், அதாவது வெளியிடுதல் நம்ம சொல்லுவோம். இப்போ பவளப்பாறைகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் பவளப்பாறைகள் நிறைய இருக்கு. இதனுடைய வயலட், அந்த அல்ட்ரா வயலட் கதிர்களால என்ன ஆகும் அப்படின்னா வெளியிடும் அந்த பவளப்பாறைகளை வெளியிருந்து அது நாளடைவு இறக்க ஆரம்பிச்சிடும். சோ இது ஒரு டைட்டா நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பவளப்பாறைகள்லாம் நம்ம தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதுல பாருங்க, பசுமை இல்ல விளைவை உண்டாக்கக்கூடிய மனித செயல்பாடுகள், மனிதனால் உருவாக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் என்னென்னு சொல்லி பாத்தீங்கன்னா படிம எரிபொருட்கள், தொழில் எரிபொருட்கள், இந்த நிலக்கரி இந்த மாதிரி விஷயங்கள் படிம எரிபொருட்கள் சொல்றோம். இந்த படிம எரிபொருட்களை எரிக்கிறப்ப வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, CH4, சரிங்களா, மீத்தேனு, இதெல்லாம் அதிகமாக வெளிவருது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியுது. குளிர் சாதன பெட்டிகள், ஃப்ரிட்ஜ், காற்று குளிர்விப்பான்கள், ஏசி, இதெல்லாம் கூட எக்ஸாம்ல கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏர் கண்டிஷனர் வந்து தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்க, காற்று குளிர்விப்பான்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த சாதனங்கள் இருந்து குளோரோஃபுளோரோ கார்பன் வெளியேறுது. விவசாய நிலங்கள்ல பயன்படுத்தக்கூடிய உரங்கள்ல இருந்து N2O nitrous oxide வந்து வெளிவருது. அதே மாதிரி நம்ம பயன்படுத்துற வாகனங்கள்ல தான் நம்ம போயிட்டு இருக்கிற இந்த டூ வீலர்ல எல்லாம் வந்து வரக்கூடிய இந்த புகையில CO2 நிறைய இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்கு. இது வந்து நம்ம அந்த டைட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் சொல்லுவோம். புவி வெப்பமடைதலின் விளைவுகள் என்ன? ஃபர்ஸ்ட் இதுல இருக்கக்கூடிய முதல் லைன்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமியோட வெப்பம் அதிகரிக்கிறப்போ துருவ பகுதிகளில் இருக்கக்கூடிய பனி குன்றுகள், பனி கட்டிகள் இதெல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். இதன் காரணமா என்ன சார் நமக்கு வந்துட்டு போகுது அப்படின்னா, அந்த பனி பாறைகள் அப்படியே உருகி கடல்ல தான் போய் சேரும். அப்ப கடல் மட்டத்தோடைய உயரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ கடல் ஓரத்துல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் தண்ணி வந்து கடல் தண்ணி வந்து சூழ ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம தமிழ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 3 தமிழ் சங்கங்கள் நடந்தது. 3 தமிழ் சங்கங்கள், அதாவது தென்மதுரை, கபாடபுரம், இன்னைக்கு இருக்கிற வடமதுரை. தென்மதுரையில முதல் சங்கம் நடந்தது, கடல் கோளால் மூழ்கப்பட்டு. இரண்டாவது சங்கம் வந்து கபாடபுரத்தில் நடந்தது, அதுவும் கடல் கோளால் மூழ்கப்பட்டு. இன்னைக்கு இருக்கிற மதுரையில மூன்றாவது சங்கம் கடை சங்கம் நடந்தது அப்படின்ற ஒரு நியூஸ் நம்ம படிச்சிருப்போம். சோ அங்க கடல் கோளால் மூழ்கப்பட்டுன்னா அப்ப என்ன, அங்க கடல் தண்ணி மேல அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சரி, அப்போ இங்க இருக்கக்கூடிய பகுதிகள் நாளடைவுல பின்னாடி இதெல்லாம் மூழ்க ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது இல்லைங்களா? சோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து வரக்கூடிய சிஎஃப்சி. அப்ப ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணக்கூடாது சார், குறைவாக இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை நம்ம யூஸ் பண்றதை பத்தி பேசிக்கலாம். சரி, அதிகமாக உயர்ந்து உலகத்தோட பகுதியில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள் மூழ்கக்கூடிய நிலை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், இதுலயே பசுமை இல்ல வாயுக்கள் வெளியிடக்கூடிய அந்த மூலங்கள்னு சொல்றது, இயற்கை மற்றும் மனித இன மூலங்கள்னு சொல்றது CO2, carbon dioxide. நிலக்கரியை சார்ந்து இருக்கக்கூடிய மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையங்கள்ல இந்த தொல்லுயிர் படிம எரிபொருட்கள், அதாவது நிலக்கரி மாதிரி விஷயங்கள், எரிபொருட்கள் எரிக்கிறப்ப CO2 வெளிவருது. இதுவும் எக்ஸாம்ல ஒரு கேள்வியை கேட்க வாய்ப்பு இருக்கு. CO2 எதன் மூலமா வருது? நிலக்கரி. அதுக்கு ஒரு சான்றாக வச்சுக்கலாம். Next methane. மீத்தேன்ல பாத்தீங்கன்னா CO2வை காட்டிலும், அதாவது மீத்தேன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை காட்டிலும் 20 மடங்கு, இதை காட்டிலும் 20 மடங்கு அதிகமாக, சரிங்களா, 20 மடங்கு அதிகமாக வெப்பத்தை வளிமண்டலத்துல கூட்டுது. மீத்தேனுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, நெல் பயிரிடுறப்ப பாத்தீங்கன்னா கால்நடைகள், அதாவது நெல் பயிரிடுறப்ப வரக்கூடியது அந்த சேரும் சகதியும் இருக்கும், அதுல இருந்து மீத்தேன் வரும். கால்நடை வளர்க்கறதுல, நீர்நிலைகள்ல வரக்கூடியது, கால்நடைகள்ல பாத்தீங்கன்னா அது அசவு போடுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே அந்த தாவரங்களை சேமிச்சு வச்சிருக்கோம். அப்போ வந்து விடக்கூடிய கேஸ் வந்து மீத்தேனா இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி நெல் பயிரிடுறப்ப பாத்தீங்கன்னா அந்த சேற்றுல பாத்தீங்கன்னா அந்த தாவரங்கள் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து வரக்கூடிய கேஸ் வந்து மீத்தேன் சொல்லுவாங்க. சோ நீர்நிலைகள்ல வாழக்கூடிய பாக்டீரியங்கள்ல இருந்தும் தொல்லுயிர் படிம எரிபொருட்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த உற்பத்தி, கடல், அது மட்டும் இல்லாம ஈரத்தன்மையே இல்லாத நிலத்துல இருக்கக்கூடியது, அப்புறம் காட்டு தீ, இதன் மூலமா தான் மீத்தேன் உருவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். Next N2O, nitrous oxide. இயற்கையாகவே பெருங்கடல்ல இருந்தும், பெருங்கடல்கள் இருப்பாங்க அந்த பகுதியில இருந்தும் மலைக்காடுகள் இருந்தும் N2 உருவாகுது அப்படின்றத ஒரு ரீசனா நைட்ரஸ் ஆக்சைடு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம நைலான், நைட்ரிக் அமில உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஃபேக்டரி இருப்பாங்க, அது நைலான் உற்பத்தி, நைட்ரிக் அமில உற்பத்தி, விவசாயம் செய்யறப்ப உரங்களை பயன்படுத்துறது, கரிம பொருட்களை எரிக்கிறது மூலமாக N2O செயற்கையா உருவாகுது. இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. புவி வெப்பமடைதலை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, புவி இருப்புக்கு மேல தாவர போர்வையை அதிகரிக்கணும். தாவர போர்வை என்னங்க, நிறைய மரங்கள் செடிகளை வளர்க்கணும். வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கணும். சோ அந்த மாதிரி இருந்தா சேஃப். புவி பரப்புக்கு மேல தாவர ஒரு போர்வை வந்து வளர்க்கணும். அதாவது அதிக மரங்களை வளர்க்கறது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு சொல்ற இந்த வள ஆதாரங்களை பெருக்கிறது, நைட்ரஜன் உரங்கள், அதே மாதிரி ஏரோசோல் குறைந்த அளவுக்கு பயன்படுத்துறது. விவசாயத்துல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் உரங்களை அதிகமா பயன்படுத்துறோம். ஏன்னா இதுக்கு வந்து நாம சாப்பிடுறப்ப பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் நமக்கு எவ்வளவு முக்கியமோ தாவரங்களுக்கு நைட்ரஜன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய பிரதான சாப்பாடு எதுன்னா நைட்ரஜன் தான். இது வந்து நம்ம கீழே இருக்கும், நம்ம மண்ணுக்கு அடியில நைட்ரஜன் இருக்கும். வாயுக்குள்ள, அதாவது வெளியில நைட்ரஜன் சுத்திட்டு இருக்கும்போது மழை பெய்யும் பொழுது இந்த நைட்ரஜன் அப்படியே கீழே வந்து மண்ணில் போய் செடிக்கு கிடைக்கும். சோ நைட்ரஜன் இதெல்லாம் இது கிடைக்காத பட்சத்துல தான் நைட்ரஜன் உரங்கள் போடுறோம், பாஸ்பேட் உரங்களை போடுறோம். இதெல்லாம் போடும்போது மண்ணின் தன்மை கெட்டு போயிடும், சரிங்களா. தேவையான அளவுக்கு தான் நைட்ரஜன் நமக்கு தேவை, பாஸ்பரஸ் தேவை. அளவுக்கு அதிகமாக இருந்தால் அமிர்தம் மிஞ்சுங்கிற மாதிரி வேஸ்ட் ஆகும். ஓசோன் பத்தி இதுல கொஞ்சம் பார்க்கலாம். ஓசோன் குறையிறது. இப்ப ஓசோன் குறைஞ்சது அப்படின்னா நமக்கு எவ்வளவு பாதிப்பு இல்லை. ஓசோன் ஓட்டை போடும்போது அல்ட்ரா வயலட் டைரக்டா பூமிக்கு வந்துருது. ஓசோன் அடுக்குங்கிறது பூமியினுடைய ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அடுக்கோட ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இட்டு ட்ரோட்டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இட்டு ஃபர்ஸ்ட் வரும் ட்ரோட்டோஸ், நெக்ஸ்ட் இஸ்ட் ட்ரோட்டோ, எஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். சோ அந்த ஸ்ட்ரோட்டோஸ்பியர்ல தான் ஓசோன் அடுக்கு இருக்கு. இது எக்ஸாம்ல அடிக்கடி கேட்ட கேள்வி.
ஓசோன் அடுக்கு எந்த வளி அடுக்கில் உள்ளது அப்படின்றது ஸ்ட்ரோட்டோஸ்பியர், மீ வழி அடுக்கு, மீ வழி அடுக்கு, மீ வழி அடுக்கு, சரிங்களா? அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சோ இது ஒரு பகுதியில் இருக்கு. இது சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த புரோத கதிர்கள் அளவுக்கு என்ன சொல்றது, அதிக அளவு கவர்ந்துக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த அடுக்கு, அதாவது ஓசோன் கவசம், அதாவது ஓசோன் ஷீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வளிமண்டலத்துல மேற்பகுதியில இரண்டு அடுக்குகள் இருக்கு. ஒண்ணு அது என்னன்னு பாத்தீங்கன்னா அடிவெளி அடுக்கு, அதை ஃபர்ஸ்ட் இட்ரோட்டோஸ்பியர்னு சொன்னோம். ரெண்டு மீ வெளி அடுக்கு மண்டலம், இது ஸ்ட்ரோட்டோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு மேலடுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மேலடுக்குல தான் வந்துட்டு ஓசோன் இருக்கு. இது எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. ஒண்ணு தமிழ்ல கேட்டுச்சுன்னா இங்கிலீஷ்ல கேட்டு வச்சுறாங்க. அடிவெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கீழே பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓசோன் படலம் வந்து பயனற்றதுன்னு சொல்லுது. அதே சமயத்துல மேலடுக்குல இருக்கக்கூடிய ஓசோன் படலம் நமக்கு நன்மை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். இது குட் ஓசோன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த அடுக்கு மட்டுமே சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் கதிர்களை வந்து பெருமளவு தடுத்து நிறுத்துறது. அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ சிதைவுனால உயிரினங்களுக்கு தீங்கு உண்டாகிறதையும் இது தடுக்குது. ஓசோன் அடுக்கோட தடிமன் டாப்சன் அலகுகளால் அளக்கப்படுது. டாப்சன், இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமான ஒரு வார்த்தை, டாப்சன் அடுக்குகளால், சரிங்களா? அடுக்குல இது வந்து ஒரு அலகு, ஒரு மெஷர்மெண்ட். டாப்சன் டியூன்னு சொல்றது, டாப்சன் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமா புவி பரப்புல இருந்து வளிமண்டலத்தோட அது என்ன சொல்றது, வெளிப்பகுதி வரைக்கும் காத்துல கலந்து இருக்கக்கூடிய ஓசோன் படலத்தை அளவிட முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சில வகையான வேதிப்பொருட்கள் அதே மாதிரி வளிமண்டலத்துல வெளியேறப்போ ஓசோன் படலம் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே வரக்கூடியது அந்த குளோரோ புளோரோ கார்பன், ஏரோசோல், அப்புறம் தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய என்ன சொல்றது அழுக்கு, தொழிற்சாலைகள் அழுக்கு நீக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருளில் இருந்தும் இந்த இது வெளிவருது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓசோன் அடுக்கோட அடர்வு ரொம்ப கம்மியா இருக்கிற பகுதிகள் அபாயமான பகுதிகள் கண்டுபிடிச்சு அந்த பகுதிகளை 16 அந்த டேட் செப்டம்பர் 16 மைண்ட் வச்சுக்கோங்க. இதான் பாருங்க, செப்டம்பர் 16 வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேட்பாங்க. உலக ஓசோன் தினம் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? செப்டம்பர் 16. நீ வெளிமண்டலம், அதாவது ஸ்ட்ரோட்டோஸ்பியர்னு சொல்லக்கூடிய அந்த அடுக்குல பாத்தீங்கன்னா ஓசோன் அளவு குறைஞ்சிட்டு வர்ற நிலையில அதிகப்படியான புற ஊதா கதிர்கள், குறிப்பா அல்ட்ரா வயலட் பி, UVB அப்படின்னு சொல்லக்கூடியது, UVB, ultra violet B அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கதிர்கள் பூமியை வந்து சேருது. இந்த கதிர்கள் உயிர் மூலக்கூறுகளையும், நம்ம உயிர் உக்குள்ள இருக்கக்கூடிய மூலக்கூறுகளையும் உயிர் செல்களையும் அழிக்குது, தோல் மூப்படைதல், சரிங்களா? அது அல்ட்ரா வயலட் சி இருக்கு. Ultra violet C, ultra violet C ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறது அதிக அளவு சேதம் விளைவிக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் கதிரியக்க வகை அப்படின்னு சொல்லப்படுது. 95% அல்ட்ரா வயலட் கதிரியக்கம் தோலோட நிறத்தை மாத்துறதுக்கும், தோலோட நிறமே மாத்துற அளவுக்கு இதுக்கு இருக்கிற அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ்க்கு மாத்துறதுக்கும், தோல் கரு இருக்கும், தோல் புற்றுநோய் முதலான பிரச்சனைகள் தூண்டி விடுறதுக்கும் காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் பூமியில உயிரினங்கள் எல்லாமே ஆரோக்கியமா வாழ்றதுக்கு ஓசோன் அடுக்கு சீராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
1970 நடந்த ஆய்வு முடிவுகள் படி பாத்தீங்க அப்படின்னா, அப்ப நடத்தப்பட்ட ஆய்வு முடிவுகள் படி மனிதன் சைட்ல இருந்து, மனிதனாக உருவாக்க அவனா செய்யக்கூடிய தவறுகள் இருந்து வெளியிட்ட குளோரோஃபுளோரோ கார்பன் CFC ozone மூலக்கூறுகளை அதிக அளவில் சிதைச்சு வளிமண்டலத்தோட ஓசோன் அளவை வெகு அளவுல குறைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சாங்க 1970. அதே 1985 வியன்னா மாநாடு நிறைவேற்றின ஒப்பந்தங்கள் பாத்தீங்கன்னா அந்த நடவடிக்கைகள் வந்து 1988 தீவிரமா நடைமுறைப்படுத்துறாங்க. இதை பத்தி தான் பிற்காலத்தில் இந்த செயல்முறைகள் எல்லாமே சர்வதேச அளவிலான மான்ட்ரியல் ஒப்பந்தம், அதாவது உடன்படிக்கை அப்படின்னு சொல்லப்படும். மான்ட்ரியல் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். 1987 இந்த கனடா, இந்த டைம்ல பாருங்க, கனடாவில் நடந்த சர்வதேச பிரதிநிதிகள் குழு கூட்டத்துல வளிமண்டலத்துல ஓசோன் படலத்தை சேதப்படுத்தும் பொருட்களை எப்படி எல்லாம் அதை நம்ம களையலாம் அப்படி அதை களைச்சு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியா அந்த மாதிரியான பொருட்களை உற்பத்தி செய்யறதை நிறுத்தி அதோடைய பயன்பாட்டை குறைக்கிறத பத்தி குறிக்கோளை வச்சு ஒரு விவாதம் செஞ்சாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு விவாதம் தான். இது எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. தூய்மை மேம்பாட்டு செயல் திட்டம், அதாவது கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம், அதாவது CDM அப்படின்னு சொல்லக்கூடியது. CDM சரிங்களா? அதாவது கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம் அப்படின்னு சொல்றது. கியூட்டோ ஒப்பந்தம் 2007, கியூட்டோ ஒப்பந்தம் 2007, இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கியூட்டோ ஒப்பந்தம் 2007 அப்படி 7 அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அதாவது இது வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த கியூட்டோ ஒப்பந்தம் வந்து CDM அப்படிங்கறத வந்து சொல்லலாம். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. முக்கியமான விளைவுகள், அதாவது ஓசோன் குறைகளுடைய முக்கியமான விளைவுகள் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஓசோன் குறைஞ்சிச்சுன்னா சூரியன் கிட்ட வரக்கூடிய அல்ட்ரா வயலட் கதிர்களால கண்ணில் புரை உண்டாகிறது, தோல் புற்றுநோய் அதிகம் வர்றது, மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது, புரியுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள். கண்ணில் புரை, ஒளிச்சேர்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா வேதிப்பொருட்கள், அதாவது ஒளிச்சேர்க்கை அளவு குறையுது. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஒரு தாவரத்தோட படத்தை வரைஞ்சு ஒளிச்சேர்க்கை நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்ன பாத்தீங்களா? அதிகமான வெப்பம் வந்து அந்த செடி கருகிடும். அப்போ ஒளிச்சேர்க்கை அளவு குறையிற சமயத்துல உணவு உற்பத்தி குறைஞ்சி உணவு பற்றாக்குறை வரும். அது மட்டும் இல்லாம வளிமண்டலத்துல CO2 அளவு அதிகரிச்சு, அது கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிச்சு அதாவது பூமியினுடைய வெப்பம் அதிகரிக்கும். வெப்பநிலை அதிகரிக்கிறப்போ வானிலை, மழைப்பொழிவு மாதிரியான காலநிலை மாறும், சரிங்களா? சோ இதனால என்ன ஆகுனா மனிதர்களுக்கு நாளடைவுல சாப்பாடு கிடைக்காது, சரியான மழை கிடைக்காது, அல்ட்ரா வயலட் கதிர்களால அதிகமான நோய்கள் வரும், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பட் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ் எக்ஸாம்ல கண்டிப்பாக வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் பார்ட் போர்ஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் நான் கொடுத்துருக்கேன். இதுல இன்னும் 2-3 பார்ட் இருக்கு, முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கிறேன். Thank you student.